இன்று மிக சிறப்பான முறையில் கூடுதலாக இந்த புத்தக நன்னாள் விழாவை மேலும் இரண்டு நாள் நீட்டிப்பு செய்ததற்கு நம்முடைய மாவட்ட சான்றோர் பெருமக்களுக்கும் ஆட்சியர் அவர்களுக்கும் இதை நல்ல முறையில் கண்டுகளிக்கின்ற அனைத்து வாசகர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்வு கொள்கின்றேன். தாயே தெய்வம், தந்தையே துணை. நம்மை உருவாக்கிய பெரும் புகழ் பெற்றோர் தெய்வங்களை நினை. நாம் உருவாக்கிய பேதமை பெரும் கற்பித கடவுள்களை மற என்பதுதான் தலைப்பு. பேரின்ப இல்லற வாழ்வில் இணைந்தே இணைந்தே இயன்ற மழலைகளை மடமைகளில்லா மாண்பு மனித மலராய் மனம் வீச வைத்த மாணிக்கங்கள் நம் பெற்றோர்கள். மண்ணுலகில் பேரறிவு பேர் ஆற்றலுடனே அடியெடுத்து வைத்து வைரங்களாய் வலம் வர வாழ்நாள் வரை வலம் வரும் மாபெரும் வரங்கள் நம் பெற்றோர்கள். வாழ்வே வாடிய போதும் வளம் மனம் வாடாமல் உயிர் உள்ளவரை உதிரம் உறைந்து சுண்ட சுண்ட வெற்றி வியர்வை நித்தம் சொட்ட சொட்ட உணர்வே உதிர்ந்த போதிலும் உழைப்பில் உதிராமல் உலாவரும் உத்தம தெய்வங்கள் நம் பெற்றோர்கள். உயிர் பிரிந்தாலும் பிரியும் வரை பிணைந்தே இணைந்து இருக்கும் ஈடில்லா இரக்க இதயங்கள். நாள்தோறும் நயம்பட உணவளித்தே நல் திறமைகள் திறம்பட திகழ திகைத்தே நானிலம் புகழ உழைத்தே உயிர்த்திருக்கும் உன்னத உயர்குல தெய்வங்களே நம் பெற்றோர்கள். இவர்கள் இல்லையேல் இக்கணமே, இவர்கள் இல்லையேல் இக்கணமே ஆவோம் அனைவரும் அண்டி பிழைக்கும் அனாதிகளாய். ஆதலால் பெற்றோரை பேணி துதி, ஆதலால் பெற்றோரை பேணி துதி, பெரியோரை பணிந்து மதி, நல்லோர்களை நமக்கு கதி. ஆதலால் பெற்றோர்களை பேணி துதி, பெரியோரை பணிந்து மதி, நல்லோர்களே நமக்கு கதி, நல் நெறியே நமக்கு நிதி. நல் நஞ்சுள்ளோரை நஞ்சுள்ளோரை உடனே மிதி, இன்னாரை இறக்கச் செய்வதே நமக்கு விதி. நாணமில்லா நயவஞ்சர்களை தூக்கி எறி, நலிந்தோர்க்கு உதவுவதே நமது வழி. நாள்தோறும் நாடி உள்ளவரை இதையே கடைபிடி. நாள்தோறும் நாடியுள்ளோரை இதையே கடைபிடி. வாழும்போதே நம் கண் முன்னே வலம் வரும் பெற்றோர்களே நம் கண் முன்னே காட்சி தரும் கருணை தெய்வங்கள். பெற்றோருக்கு பின்னே இப்பெரிய உலகம், பெற்றோருக்கு பின்னே இப்பெரிய உலகம். தொழுவோம் பெற்றோரை, பேணி காப்போம் மற்றோரை. நாம் கருவறையில் கட்டி வைத்த கடவுள்கள் எல்லாம் நாம் உருவாக்கப்பெற்ற பெரும் கற்பிதங்களே. நாம் கருவறையில் கட்டி வைத்த கடவுள்கள் எல்லாம் நாம் உருவாக்கப்பெற்ற பெரும் கற்பிதங்களே. நம்மை கருவில் சுமந்தோரே, நற்கடமையில் மனதில் சுமந்தோரே, நம் கண்ணெதிரே காட்சியளிக்கும் கண்கண்ட கருணை தெய்வங்கள் நம் பெற்றோர்கள். ஆதலால் நம்மை உருவாக்கிய பெற்றோர்களை, பெரும் தெய்வங்களை நினை. நாம் உருவாக்கிய பெரும் பேதையாகிய கற்பதங்களை மற. நல்லதொரு வாய்ப்பு அளித்த சான்றோர் பெருமக்களுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் பெரியோர் சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் எனது நன் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். நன்றி.